ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நம்ம இன்றைக்கி என்ன வீடியோ பார்க்க போகிறோன்னு பார்த்தீங்கன்னா ரமதான் ப்ரீ ப்ரிப்பரேஷன் வீடியோ தான். ரமதானுக்கு நான் என்னென்ன பொருள்லாம் வாங்கியிருக்கேன், என்னென்ன ப்ரீ ப்ரிப்பரேஷன் பண்ணி வைக்கிறேன் அப்படின்றத இந்த வீடியோக்குள்ளே காமிச்சிருக்கேன். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாம். Welcome to இது banuvin tasty samayal. நான் வந்து பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு வெங்காயம், தக்காளி, அதுக்கப்புறமா சாம்பார் வெங்காயம், தேங்காய், இஞ்சி பூண்டு இந்த மாதிரிலாம் வந்து ஃபுல்லாக வாங்கி வச்சுட்டோம் அப்படின்னா வெஜிடபிள்ஸ் பார்த்திங்கன்னா ரொம்ப கம்மியாகவே தான் நம்மளுக்கு யூஸ் ஆகும் நோம்பில். ஸோ அது கம்மியாக வாங்கியிருக்கேன். வெங்காயம் வந்து ஒரு 5 கிலோ வாங்கியிருக்கேன். அந்த ட்ரே ஃபுல்லாகவே 5 கிலோ இருந்தது. தக்காளி வந்து நிறைய வாங்கி போட்டால் அழுகிடும்னு சொல்லிட்டு நான் ஒரு 2-3 கிலோ வாங்கியிருக்கேன். உருளைக்கிழங்கும் வாங்கியிருக்கேன். உருளைக்கிழங்கு வந்து கொஞ்சம் வாங்கியிருக்கேன். ஃப்ரிட்ஜில் நான் வைக்க மாட்டேன், எடுத்துருவேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லெமன் இந்த மாதிரி கொஞ்சம் காய் மட்டும் வாங்கியிருக்கேன். அதுக்கப்புறம் தேவைப்பட்டுச்சுன்னா ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சமாக வாங்கிக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு சாம்பார் வெங்காயம், தேங்காய், லெமனு அந்த மாதிரி எல்லாம் வாங்கி வச்சுருக்கேன். நோம்பு டைமில் சகர் டைம், அதாவது விடிய காலையில் சாப்பிடும் போது கொஞ்சம் வந்து ஒரு பீஸ் 2 பீஸ் கறி இருந்தாலே போதும், சாப்பிட்றலாம். பொரியல்லாம் இருந்தால் அதிகமாக சாப்பிட முடியாது. ஸோ காயெல்லாம் கொஞ்சம் வந்து ஸ்நாக்ஸ்க்காக செஞ்சுக்கிறது. ஸோ இப்போ வந்து பார்த்திங்கன்னா பச்சை மிளகா வந்து இந்த மாதிரி காம்பு கிள்ளி டிஷ்யூ பேப்பர் போட்டு பாக்ஸில் போட்டு வச்சுட்டேன். இஞ்சி பூண்டு வாங்கியிருக்கேன். இஞ்சி வந்து டீக்கும் வாங்கியிருக்கேன், இஞ்சி பூண்டு அரைக்கிறதுக்காகவும் வாங்கியிருக்கேன். ஸோ மொத்தமாக இது இஞ்சி பூண்டு அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா 1 மந்த்துக்கு நல்லாவே வரும். இது வந்து இஞ்சி பூண்டு அரைக்கணும். இது வந்து பெரிய வேலை இது. ஸோ இதையும் அரைச்சி வச்சுட்டோம் அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப பெரிய ஹெல்ப்பாக இருக்கும். அடிக்கடி நம்ம வந்து இஞ்சி பூண்டு அரைக்க வேண்டாம். அதுக்கப்புறம் மாவு, அதாவது இஃப்தாருக்கு அப்புறம் நம்மளுக்கு வந்து சாப்பாடு சாப்பிட முடியாது. நைட்டு டிஃபன் வந்து இட்லி தோசை சாப்பிட்டா நல்லாயிருக்கும் தோணும். ஸோ மாவு இருந்துட்டால் நம்மளுக்கு ரொம்பவே ஈஸியாக இருக்கும். ஏன்னா இன்னும் கொஞ்சம் நேரத்தில் ஒரு 4-5 ஹவர்ஸில் மறுபடியும் நம்ம வந்துட்டு சகர் சாப்பாடு சாப்பிட்ணும் நோன்பு வைக்கிறதுக்காக. அதனால் டிஃபன் வந்து இட்லி தோசை மாவு இருந்துச்சுன்னா ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ அதையுமே அரைச்சி வச்சிடலாம். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா புட்டு மாவும் அரிசி மாவும் நான் ரெடி பண்ணிட்டேன். அரிசி மாவு 4 கிலோவும் புட்டு மாவு 5 கிலோவும் ரெடி பண்ணியிருக்கோம். மொத்தமாக 9 கிலோ. பச்சை அரிசியை நல்லா கழுவி ஊற வச்சிடணும். அதுக்கப்புறமா துணியில் நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் ஈரப்பதத்தோட மிஷினில் வந்து புட்டுக்கு தனியாக இடியாப்பத்துக்கு தனியாக அரைச்சி கொண்டு வந்துட்டு அதை வந்து வெறும் கடாயில் வந்து வறுக்கணும். கலர் சேஞ்ச் ஆகிற மாதிரி லைட்டாக கலர் மாறணும். லைட்டாக மாவு வறுத்துட்டு அதை வந்து ஜலிக்கணும். இடியாப்ப மாவு ஜலிச்சோன்னா புட்டு மாவு கிடைக்கும். அதை இந்த புட்டு மாவுலேயே மிக்ஸ் பண்ணி வச்சிடலாம். ஸோ இந்த மாதிரி வந்து மாவை ரெடி பண்ணி வச்சிட்டோம் அப்படின்னா இடியாப்பம் விட புட்டு மாவு வந்து அதிகமாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நம்ம டக்குன்னு அந்த டிஃபன் வந்து நம்ம பண்ணிடலாம். அது மட்டும் இல்லாமல் நம்ம சேனல் ஆல்ரெடி எறா தக்கடின்னு சொல்லி நான் போட்டிருப்பேன். ரொம்ப குயிக்காக செஞ்சிடலாம். ரொம்ப வாசனையாக ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கக்கூடிய ரெசிபி எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். அந்த வீடியோட லிங்க் நான் இதில் கொடுக்குறேன். வீடியோக்கு மேலேயே நீங்கள் போய் கண்டிப்பாக பாருங்கள். கண்டிப்பாக பார்த்துட்டு உடனே செஞ்சு பார்ப்பீங்க. செஞ்சு பார்த்துட்டு அடிக்கடி செய்வீங்க, அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். அதுக்கு வந்து நான் கேரண்டி.
ஸோ அதனால் வந்து மாவெல்லாம் ரெடி பண்ணி வச்சிட்டோம். அதுக்கப்புறம் புளி, அதுக்கப்புறம் ரசம் வந்து நம்மளுக்கு டெய்லியும் வேணுன்றதுக்காக புளியும் ஸ்டோர் பண்ணியாச்சு. அதுக்கப்புறமா பார்த்திங்கன்னா கடற்பாசி வந்து இந்த மாதிரி லைட்டாக கட் பண்ணிவிட்டு மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அரைச்சி வச்சுக்கலாம். லைட்டாக பவுட்ரு பண்ணி, ரொம்ப பவுட்ரு ஆகாது, லைட்டாக பவுட்ரு பண்ணி வச்சிட்டோம்னா நம்ம இஃப்தார் டைமில் நம்மளுக்கு ரொம்பவே ஹெல்ப்பாக இருக்கும். நம்ம என்ன புட்டிங்னாலும் நம்ம வந்து செஞ்சுக்கலாம். ஸோ இது வந்து நல்ல குளுமை, வெயிலுக்கு வந்து வயிற்றுக்கு வந்து ரொம்ப நல்லது. இது குழந்தைங்கலேருந்து பெரியவங்க வரல எல்லாம் சாப்பிட்லாம். எல்லாருக்குமே தெரியும் இது, தெரியாதவங்களுக்காக நான் வந்து சொல்கிறேன். பாதாம் பிசினும் ரெடியாக இருக்குது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா உளுத்தம்பருப்பு, துவரம்பருப்பு இதெல்லாம் ஃபில் பண்ணி வச்சிடலாம். மளிகை ஜாமான் எல்லாம் ஃபில்லாக இருந்துச்சுன்னா நோன்பு வச்சு நம்ம வெயிலில் அலைய வேண்டாம். அதனால் முன்னாடியே நான் வந்து எல்லாத்தையும் நிரப்பி வச்சிடலாம். உளுத்தம்பருப்பு பார்த்திங்கன்னா நம்மளுக்கு வடை போடுறதுக்கு நல்ல யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதனால் கொஞ்சம் நிறையவே வாங்கிக்கிட்டேன் நான். அதுக்கப்புறம் மிளகு, சீரகம் இதெல்லாம் வறுத்து அரைச்சிக்கிட்டேன். அதுக்கப்புறம் மிளகாத்தூள் வந்து வீட்டில் தனி மிளகாவும் அரைச்சிருக்கேன். இது வந்து சக்தி மிளகாத்தூளும் வாங்கி ஃபில் பண்ணி வச்சுட்டேன். சில இதுக்கு வந்து சக்தி மிளகாத்தூள் யூஸ் பண்ணுவேன், முக்கியமாக பிரியாணிக்கு. ஸோ பொடியெலாம் வந்து ஃபில் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறமா சாம்பார் பொடியும் நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா கொண்டக்கடலை, வெள்ளை கொண்டக்கடலை இது வந்து நோன்பு இஃப்தார் டைமில் பார்த்திங்கன்னா கொஞ்சம் கொஞ்சம் டெய்லியுமே அவிச்சிக்கலாம். இதுவும் சிகப்பு கொண்டக்கடலையும் சேர்த்து அவிச்சு வச்சிட்டோம் அப்படின்னா கொஞ்சம் கொஞ்சம் சாப்பிட்டுக்கலாம். ரொம்பவே ஹெல்த்தி இது. ஸோ இதையுமே ஃபில் பண்ணி வச்சாச்சு. அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா பச்சை பட்டாணி இதுவுமே வந்து நான் ஃபில் பண்ணி வச்சுக்கிறேன். இது வந்து மசாலா சுண்டல் செஞ்சு வெங்காயம் கேரட்லாம் போட்டு சாப்பிடும்போது ரொம்ப நல்லாயிருக்கும், பசங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். ஸோ இதோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. அதுக்கப்புறம் ரொம்ப ரொம்ப இம்பார்ட்டன்ட் பார்த்திங்கன்னா குழந்தைங்களுக்கு ரொம்ப முக்கியமாக நான் வந்து டெய்லியும் கொடுக்கக்கூடிய ஒரு இது பார்த்திங்கன்னா சத்து மாவு தான். சத்து மாவும் அரைச்சி வச்சிடலாம். இடையில காலி ஆகிடுச்சு அப்படின்னா நோன்பு வச்சுட்டு நம்மளால் இதெல்லாம் ரெடி பண்ணிகிட்டு இருக்க முடியாது. ஏன்னா இது ஒரு ஒரு பொருளாக நம்ம லைட்டாக வறுத்துக்கணும். வறுத்து நம்ம ரெடி பண்ணுறதுக்காட்டியும் 1லேருந்து 1.5 மணி நேரம் ஆகிடும். இதோட ரெசிபி நம்ம சேனலில் இருக்குது. நான் வீடியோக்கு மேலே லிங்க்கு கொடுக்குறேன். கண்டிப்பாக நீங்கள் வந்து பார்த்துட்டு இதே மாதிரி செய்யுங்க. என்கிட்ட கேட்டு நிறைய பேர் இதை வீட்டில் ரெடி பண்ணி குழந்தைங்களுக்கு கொடுத்துட்ருக்காங்க. ரொம்ப நல்லா இருக்குது, குழந்தைங்களும் விருப்பமாக குடிக்கிறாங்கன்னு சொல்லி சொன்னாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. ஸோ நீங்களும் கண்டிப்பாக இதை ஃபாலோ பண்ணி பாருங்கள். இதில் நிறைய பொருள் சேர்த்துருக்கோம், 20-25 பொருள் கிட்ட சேர்த்துருக்கோம். பாதாம், பிஸ்தா, வால்நட், இந்த சுக்கு கூட சேர்த்துருக்கோம் பாருங்கள். ஸோ இதெல்லாம் வந்து ரெடி பண்ணியாச்சு. கோதுமை, வத்தல், சத்து மாவு எல்லாம் அரைச்சி ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா முக்கால்வாசி வேலை முடிஞ்ச மாதிரி இருக்கும். தனி மிளகாலாம் அரைச்சிருக்கேன், சத்து மாவும் அரைச்சி ரெடி பண்ணியாச்சு.
ஸோ கோதுமை ரெடி ஆகிடுச்சு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மாசி, இது ரொம்பவே முக்கியமான ஒரு ரெசிபி. எல்லார் வீட்லேயுமே நோம்புக்கு எல்லாம் வாங்கி வச்சுருப்பாங்க முஸ்லீம் வீட்டில். இப்போ எல்லார் வீட்லேயுமே இப்போ செய்கிறாங்க. ஊர் சைடு தான் இது ரொம்ப ஃபேமஸாக இருந்தது, இப்போ எல்லாருமே செய்கிறாங்க. மாசி கருவாடுன்னு சொல்லிட்டு இது வந்துட்டு அரைச்சி பொடி பண்ணி வச்சுக்கிட்டோம் அப்படின்னா அப்பப்போ டக்குன்னு எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஆப்பத்துக்கும் இடியாப்பத்துக்கும் பார்த்தீங்கன்னா இதை வந்து தேங்காய் அரைச்சி ஊற்றி செய்வோம். வெங்காயம் தக்காளிலாம் போட்டு இந்த தூள் போட்டு குழம்பு மாதிரி ரொம்ப நல்லாயிருக்கும். அப்படி இல்லைன்னா சாம்பார் வெங்காயம், தேங்காய், பச்சை மிளகா, அப்புறம் இந்த தூள் போட்டு இடித்து செய்யணும். அது வந்து ரசம் சாதம், சாம்பார் சாதத்துக்கெலாம் அருமையாக இருக்கும். வெங்காயம் தக்காளி போட்டு பொரிப்பாங்க. எண்ணெயில் வந்து வெங்காயம் தக்காளி இந்த தூள்லாம் போட்டு புளி லைட்டாக கரைச்சி ஊற்றி அந்த மாதிரி செய்வோம். அது வந்து பார்த்திங்கன்னா மாசி சம்பல், அது தொக்கு மாதிரி வரும். அது சப்பாத்திக்கு, சாப்பாடுக்கு எல்லாத்துக்கும் ரொம்ப அருமையாக இருக்கும் அது. ஸோ அதனால் நான் வந்துட்டு இதை வந்து ஃபஸ்ட்டு நான் உடச்சி வச்சுட்டேன். இதோட ஸ்ட்ரக்சர் வந்து உங்களுக்கு தெரியும், நல்ல பெருசாக தடிமனாக இருக்கும். அதை வந்து உடச்சி வைக்கிறதே பெரிய ப்ராசஸ். அதை உடச்சி நான் வச்சுட்டேன். இப்போ வந்து மிக்சி ஜாரில் வத்தல், காஞ்ச மிளகாய் இருக்கு இல்லையா, அதை போட்டு நான் அரைச்சி வச்சுக்கிட்டேன். இப்போ மாசி தொக்கு தான் நான் வந்து பண்ணியிருக்கேன். பொரிச்ச மாசி தான் பண்ணியிருக்கேன். என் ஹஸ்பண்ட்க்கு வந்து இன்றைக்கி வந்து லஞ்ச் லெமன் ரைஸும் இதுவும் நான் செஞ்சுருக்கேன். இதை தொட்டுக்கிட்டு எவ்வளோ சாப்பாடு வேணால் சாப்பிட்லாம், அவ்வளோ சொனப்பாக ரொம்ப நல்லாயிருக்கும், ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும் இது. ஸோ அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஆயில்லாம் நான் வாங்கி வச்சுருக்கேன். ஆயில் ரொம்ப மெயின் இல்லையா, ஆயில் பொரிக்கிறதுக்கு வந்து நான் கோல்டு வின்னர் வாங்கியிருக்கேன். நாட்டு சர்க்கரை, வேர்க்கடலை, அதுக்கப்புறம் செக்கு ஆயில், நல்லெண்ணெய், அதாவது கடலை எண்ணெயும் தேங்காய் எண்ணெயும் வாங்கியிருக்கேன். நல்லெண்ணெய் ஆல்ரெடி என்கிட்ட இருக்குது. ஸோ இதெல்லாம் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஆயில் ட்ரேலாம் நல்லா வாஷ் பண்ணிவிட்டு கவர் பேப்பர்லாம் போட்டு வச்சுருக்கேன். இதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா ஃபில் பண்ணணும். அதுக்கிடையில் பார்த்தீங்கன்னா நான் சுக்கும் நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன், அரைச்சி வச்சுக்கிட்டேன். சுக்கு பொடி ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நெஞ்சு கரிச்சல் அந்த மாதிரி இருந்துச்சு அப்படின்னா சுக்கு காஃபி போட்டு குடித்தா ரொம்ப நல்லாயிருக்கும், சளிக்கு ரொம்ப நல்லது. ஸோ அதுவுமே ரொம்ப கொஞ்சமாக தான் ரெடி பண்ணியிருக்கேன், நிறையெல்லாம் இல்லை, கொஞ்சமாக ரெடி பண்ணியிருக்கேன். ஸோ அதுவும் ரெடி பண்ணி வச்சுட்டோம் அப்படின்னா இப்போ மோஸ்ட்லி எனக்கு வந்து நிறைய நான் வந்து ரெடி பண்ணி வச்சுட்டேன். ஸோ இப்போ வந்து மீதி வந்து நம்மளுக்கு வேலை வந்து கறி வாங்குற மாதிரி இருக்கும். கறி வாங்கி அதை வந்து வேக வச்சு மசாலாலாம் போட்டு வேக வச்சு நான் வந்து ஃப்ரீசரில் ஸ்டோர் பண்ணிவிடுவேன். அந்த வீடியோவும் நான் வந்து ஸ்க்ரீனுக்கு மேலே கொடுக்குறேன், நீங்கள் வந்து செக் பண்ணி பாருங்கள், ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். அதை நம்ம தேவையான போது நம்ம ஃப்ரை பண்ணிக்கலாம். அந்த மாதிரி வந்து ரெடி பண்ணி வச்சுருவேன். ஒரு 1 வீக் அப்படி வந்து அந்த கறி நல்லாவே வரும். பீஃபில் செய்வேன், மட்டன்லேயும் செய்யலாம். ஸோ சிக்கன் அந்த மாதிரி நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். ஸோ சுக்கு பொடி வந்து ரெடி ஆகிடுச்சு, இதையுமே வச்சிடலாம். ஸோ ஆல்மோஸ்ட் எல்லாமே நான் வந்து ஃபில் பண்ணி வச்சுட்டேன். வீடியோவில் எல்லாமே காட்ட முடியலனாலும் ஓரளவுக்கு நான் சொல்லியிருக்கேன், காட்டியிருக்கேன்னு நினைக்கிறேன்.
ஒவ்வொருத்தரும் ஒரு ஒரு மாதிரி ரமதான் prepreparation செய்வாங்க. நான் வந்து இந்த அளவுக்கு தான் செஞ்சுருக்கேன். ஃபுட் ஐட்டம் பொறுத்தவரையிலும் நான் வந்துட்டு ரொம்பலாம் வந்து குக் பண்ணி நான் ஸ்டோர் பண்ண மாட்டேன். அந்தந்த டைம் பண்ணுறது தான். கறி மட்டும்தான் நான் வந்து செஞ்சு வைப்பேன். அதோட லிங்க்கு வந்து நான் டிஸ்கிரிப்ஷன்லேயும் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா வீடு வாசல்லாம் நல்லா க்ளீன் பண்ணி தொடச்சி எல்லாமே வந்து க்ளீனாக இருக்குது. இனிமே வந்து பார்த்திங்கன்னா நோன்பு இன்ஷால்லா நம்மளுக்கு ரொம்பவே நெருங்கிடுச்சு. எல்லாருமே வந்து நல்லபடியாக நோன்பு பிடிக்கணும், நல்லபடியாக நோன்பு வைக்கிறதுக்கு அல்லாஹ் கிருபை செய்யணும், எல்லாருக்கும் உடல் ஆரோக்கியத்தை கொடுக்கணும்னு சொல்லிட்டு நான் வந்து இறைவன்கிட்ட வேண்டிக்கிறேன். எல்லோரும் நல்லபடியாக நோன்பு பிடிங்க. எனி டைம் வந்து கிச்சனில் இருக்கிறத வந்து குறைச்சிக்கிட்டு அதிகமான அமல்கள் செய்யுங்க. நிறைய குரான் ஓதுங்க. இன்ஷால்லா நோம்பில் நிறைய வீடியோஸ் வந்துட்டுருக்கு. கண்டிப்பாக நம்ம சேனலில் மறக்காமல் பாருங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வீடியோ பிடிச்சிருந்துச்சா லைக் பண்ணுங்கள். ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலி கூட வீடியோவை ஷேர் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங் ஃப்ரெண்ட்ஸ். Thank you. Bye.